அரங்கரும் அடியேனும். ஓம் அகத்தீசாய நம. அரங்கமுருகா நினது திருவடி சரணம். திருக்குறள் தீ நட்பு. ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோரவிடல். ஒரு செயல் செய்ய தடைகளை உருவாக்கும் நண்பருடைய உறவு அல்லது நட்பு நமக்கு தேவையில்லை. அவருடனான நட்பை அவருடன் சொல்லிக் கொள்ளாமலே தளர்த்தி கொள்ளலாம். தன்னால் முடியாதது அடுத்தவரும் செய்யக்கூடாது என்று எண்ணி பிறரது நற்செயலை திட்டங்களை முறியடிப்பது தீ நட்பு என்ற ஆறுமுகப் பெருமானே. நற்செயலுக்காக செய்யும் செயலில் முரண்பாடுகள் இருக்கக்கூடாது. முரண்பாடுகள் உரசிக்கொள்ளும் போது ஒருவர் மீது ஒருவருக்கு அவநம்பிக்கையும் சினமும் கர்வமும் சேர்ந்து ஒருவித போராட்டத்தை உருவாக்கிவிடும். மகான்கள் ஒப்புக்கொண்டதை தன் தரப்பில் செய்ய வேண்டியதை எந்தவித எதிர்பார்ப்புமின்றி செய்து முடிப்பார்கள். மாந்தர்களோ தாங்கள் கொடுக்க வேண்டியதை மனமுவந்து ஒப்புக்கொண்டதை நிறைவேற்ற மறுப்பார்கள். மனிதர்களின் வாழ்வில் நிறைய முரண்பாடுகள் உள்ளதை உணர்ந்தவர்கள் ஞானிகள். எப்போதும் உண்மை அழகாக இனிமையாக இருப்பது இல்லை. உண்மை பிறர் மீது எதையும் திணிக்காது, இதை செய் அதை செய்யாதே என்று எந்தவித கட்டுப்பாட்டையும் ஆணையிடாது. குருவின் அருள் நம்மை எந்த விதத்திலும் வற்புறுத்தாமல் வழிநடத்தும் என்பதே மெய். குருவிற்கு என்று சொந்தமானது என்று எதுவும் இல்லை. அவர் பிறருக்கு கொடுத்து மகிழ்பவர். அனைத்தும் தன் செயல் என்று எண்ணாதவர் பிறருக்காகவே வினையாற்றுபவர். நம்மிடம் எது இருந்தாலும் அது நம்முடையது அல்ல என்று எண்ணுவது மிகப்பெரிய ஞானம். பிறர் பொருட்டு வாழ்வதுதான் வாழ்க்கை, மற்றது எல்லாம் வெறும் உயிர் வளர்ப்பே. ஆறுமுக அரங்கமகா தேசிகர் வாழ்ந்து காட்டியது எதுவென்றால், எதையும் தலைமை தாங்கி வழிநடத்து தலைவனாக இருக்க எண்ணாதே என்பதுவே. முருகப்பெருமானின் சூட்சம வடிவத்தை உணர்ந்தவர் நமது ஆசான். முருகனின் ராஜ அலங்காரம் அரசனை போன்று தலைமை தாங்கி வழிநடத்து என்றும், அனைத்தும் உணர்ந்தாலும் ஆண்டியை போன்று அடிபணிந்து வாழ்ந்துவிடு என்றும் உணர்த்துவதே இதன் தத்துவம். எத்தகைய மிக உயர்ந்த நோக்கத்தை எளிமையாக வாழ்ந்து காட்டிச் சென்ற மகானின் திருவடியை வணங்கி ஆறுமுகப் பெருமானின் அருளை உணர்வோம், பெறுவோம். ஓம் சரவண ஜோதியே நமோ நம. குருவின் அருளோடு பணிவான காலை வணக்கம்.